ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கேன்னு பார்த்தீங்களா, சரியா Batticaloa மெயின் சிட்டி ஏரியாவில் நிற்கேன். Batticaloa மெயின் சிட்டி ஏரியாவில் இவ்வளவு காலமும் இந்த இடத்த யாருமே போகல. அதாச்சும் ஒரு முக்கியமான தேவைண்டா மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடம் ஒரு பார்வைக்கான இடத்தா மாற்றி போட்டாங்க. இது Batticaloa மாவட்ட செயலகமாக இருந்த இடம் தான் இந்த இடம். இந்த இடத்த காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த பின்னுக்கு இருக்கு பாருங்க, இந்த பின்னுக்கு இருக்கிற இடம் தான் அது. இந்த இடத்த முதல் ஒரு மாவட்ட செயலகமாக வச்சுருந்தவங்க இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கி மாவட்ட செயலகத்தை வேற ஒரு இடத்த மாற்றினபடியாக இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே இப்போ மாற்றிட்டாங்க. இது வரைக்கும் இந்த இடத்த வந்து வீடியோ எடுத்து வெளிப்பக்கம் இருந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நான் I think நானாக தான் இருக்கணும்னு நினைத்தேன். ஃபஸ்ட் டைம் உள்ளே போய் ரெண்டு வீடியோ ஒன்று எடுத்து போட போகிறேன். ஸோ இந்த இடம் முதல்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலகமாக இருந்தது. அதுக்கு முதல் இது ஒரு வரலாறுக்குரிய இடமா இருந்தது. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் சின்ன சின்ன அந்த அரசியல் நமக்கு தெரியல. பட் இந்த வருஷம் பார்த்தா 2025 வரத்தான் இந்த இடத்த டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி போட்டு மாவட்ட செயலகத்தை சுவிஸ் கிராமம்ன்ற ஒரு கிராமம் ஒன்று இருக்குது, அந்த கிராமத்தில் மாற்றி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்த இடம் இப்போதைக்கு இது டூரிஸ்ட் பிளேஸாகவே மாற்றிட்டாங்க. நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அடுத்தடிக்கு மெயின் கேட், அந்த மெயின் கேட்டில் நம்ம போயிட்டு உள்ளே போய் படியாக எடுத்து பார்க்கலாம். மேலெல்லாம் ஏறி தெரியலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல் தான் போகிறதுக்கு நம்ம லைட்டாக பயப்படணும். இப்போ இதை டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றினபடியாக நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகலாம். ஸோ பெஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. முதல்ல இப்படி வெளிப்பக்கம் நின்று தான் வீடியோ எடுத்து போடுவாங்க. ஏன்டா உள்பக்கம் போகல, உள்பக்கம் டூரிஸ்டாக போய் பார்க்கல. இது எந்த செய்யலாம். அந்த போட்டெலாம் போட்டிருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா? இது வரலாற்றுக்குரிய இடம். ஏன்டா இது ஒல்லாந்தர் கோட்டைன்னு தான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறவங்க. வாங்க, இதை எப்போ ஸ்டார்டிங் எடுத்து எப்போ இதில் ஹிஸ்ட்ரியை சொல்கிறோமாங்க. ஆனால் ஏன் நமக்கு ஹிஸ்ட்ரியை தெரிய போகிறது இல்லை. பட் உள்ளே போய் பார்ப்போம் இதில் விளக்கத்தை. பாருங்க, என்ட்ரிக்கு இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ என்ட்ரி கேட்டெல்லாம் நடந்து போகிற முன்னுக்கு அங்கே இருக்கு என்ட்ரி கேட். அதால் வந்த அப்புறம் தான் இப்படி போய் இதுக்குள்ளே போகிறதுக்கு ஃபுல்லாகவே சுவர் தான். ஆனால் சின்ன ஒரு குகை மாதிரி வச்சிருக்காங்க. பட் வாங்க இதில் ஹிஸ்ட்ரியை காட்டுறேன். அடுத்து இருக்கு. ஆனால் இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு. அங்கே கல்லடி பாலத்துலேருந்து பார்த்தாலும் இந்த இது தெரியும். இடம் கம்ப்ளீட் ஆகினது இப்படி கட்டிப்பட்டு இந்த இடம் கம்ப்ளீட் ஆகணும்டா 1668லாம் இந்த இடம் கம்ப்ளீட் ஆகினது. ஆனால் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 1638இல் ஸ்டார்ட் பண்ணி அப்படி இப்படி இது கணக்கு ஆட்சி நடந்து, அதாவது இந்த இடம் எப்படின்னா ஒரு அரசியல் முழு வரலாறுக்கான இடம் தான் இது. வரலாற்றுக்கான இடம். ஏன்னா இது நம்முடைய அநேகமாக ஒல்லாந்தர் காலத்தை எடுத்து பார்த்தோம்னா இதில் விளக்கம் விளங்கும். நமக்கு படிப்புக்கு சம்மந்தம் இல்லை. நான் சொல்கிறது ஏதாச்சும் குறை இருந்தால் பெஸ்ட் இதில் ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இது கணக்கு ஹிஸ்ட்ரிக்கான இடம் தான். இதில் வரலாறு இடம்லாம் போட்டீங்கன்னா பெஸ்ட் இதில் வியூவை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே நேச்சுரலாக செம்மையாக இருக்கு. அந்த இடத்த எந்த ஒரு மாற்றமும் மாற்றலை, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கட்டடமும் கட்டலை. முதல்ல இருந்த மாதிரியே இவங்க வச்சு சின்ன சின்ன அவங்களோட தேவைக்கான மாவட்ட செயலகத்துக்கு தேவைக்கான ஒரு இடமா மாற்றி அவங்க மெயின்டைன் பண்ணி வந்த அப்புறம் தான் இந்த மாவட்ட செயலகத்தை தூக்கி சுவிஸ் கிராமம்ன்ற ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அங்கே இப்போ அது கடும் பெருசாக இருக்குது. நாங்கள் போய் பார்த்துருந்தாங்க. அந்த இடத்த மாவட்ட செயலகத்தை வச்ச அப்புறம் தான் இதை டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வெளியே நின்று காய்ச்சி தெரிக்காமல் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
உங்களுக்கு காட்டுறேன் பெஸ்ட்டு. இதில் ஹிஸ்ட்ரி பாருங்களா, பீரங்கிலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது இதில் ஹிஸ்ட்ரி. என்ன பிரச்சனைண்டா, ஃபுல்லாக இந்த ஹிஸ்ட்ரியை சிங்களத்துலேயும் போடலை, தமிழ்லேயும் போடல, ஃபுல்லாக இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஹிஸ்ட்ரி பாருங்கள். இதில் ஹிஸ்ட்ரி தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு இங்கிலீஷ் நமக்கு கொஞ்சம் பிரச்சனைன்றபடியாக கொஞ்சம் தள்ளி நிற்போம். இது பீரங்கி டபுள் சைட் இருக்குது. இது ஒரு சைட்டுன்னு மட்டும் நினச்சிட்டாங்க. சொல்லப்போனால் டபுள் சைட் இருக்குது. அந்த சைட் இருக்கிறது மறைஞ்சிட்டு. இது முதல் மாவட்ட செயலகமாக இருந்த டைமில் முதல் வாகன பார்க்கிங்லாம் அப்படி தான் இங்கே வச்சுட்டு போவாங்க. உள்ளே பைக்குக்கெல்லாம் உள்ளே வைக்கிறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. என்றைக்கு முன்னுக்கு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் இது batticaloa ஒல்லாந்தர் கோட்டையை புனரமைத்து அழகுபடுத்துதல் 2014 5ஆம் மாதம் 16ஆம் தேதி இதில் போட்டிருக்காங்க ஃபுல். நான் உள்ளே போவோம் வாங்க. உள்ளே போன அப்புறம் நமக்கு முன்னுக்கா இருந்து ஒரு ஆள் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. முன்ன இன்றைக்கு நமக்கு பிள்ளையார் கோயில் தான் இருக்கு. முதல்ல இங்கே எவ்வளோ ரோட்டாக இருக்குது. இப்போ ரெண்டு மூணு மினிஸ்டர் இருக்கிற வாகனம் இருக்கு. அங்கே ரெண்டு பேர் வாகனம், நாலு அஞ்சு வாகனம் இருக்கு. அப்புறம் ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்கு. உள்ளுக்குள்ளே இது இப்படி தான் இருக்கு. உள்ளுக்குள்ளே செஞ்சிருக்காங்க, நல்லா தான் இருக்கு இந்த இடம். இந்த எவ்வளோ காலத்துக்கு நான் வந்து பார்க்கல. என்ன இதுக்குள்ளே முதல் இது ஒரு மாவட்ட செயலகம் கண்டபடியாக நமக்கு மாவட்ட செயலகத்தில் ஒரு வேலையும் இல்லை நம்ம வந்து பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றின அப்புறம் தான் நான் வந்து பார்க்கணும். அதே மாதிரி இனி எல்லாரும் வந்து பாருங்க இந்த இடத்த. உள்ளுக்குள்ளே இப்படி தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நல்லா இருக்கு. மேலே இருக்கிற பில்டிங்லாம் ஏறலாம். என்ன இதெல்லாம் முதல் கட்டுனதா இல்லை இப்போ கட்டுனதா எனக்கு தெரியல. ஏன்னா ஒல்லாந்தர் கோட்டை இது இது மெப்ப அங்கே முன்னுக்கு போட்டிருந்தவங்க. நான் முன்னுக்கு பார்த்து தான் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டி வச்சிருக்கேன். முன்னுக்கு போட்டிருந்தவங்க அப்படி இருக்கிற மாதிரி இதில் எதுவுமே இல்லை. நான் அந்த தூணெல்லாம் பார்த்தீங்கன்னு காட்டுனா உங்களுக்கு இந்த தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முதல் போட்டது இதுமா ஏறிக்கு. இந்த தூணெல்லாம் இப்படி தான் ஏறிக்கு உள்ளுக்குள்ளே. இதுதான் முதல் மாவட்ட செயலகம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? முதல் மாவட்ட செயலகம் இப்படி தான். இந்த பில்டிங்கெல்லாம் இப்போ கட்டுனவங்களா இல்லை அதை 2014இல் கட்டுனவங்க கட்டி எடுத்து அப்போ அந்த டைமில் இந்த பில்டிங்கில் எடுத்து செஞ்சு எடுத்து வந்தவங்களா இல்லை முதல்ல இருந்து இருந்ததா? ஏன்னா முதல்ல இருந்தெல்லாம் இந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த தூணெல்லாம் பாருங்க. இந்த தூணெல்லாம் பெரிய பெரிய தூண். அடுத்தது மேலே என்ன நினைச்சிருக்கீங்க, ஃப்ளேட் போட்டிருக்காங்க. ஆனால் ஃப்ளேட் இல்லை. இந்த மேலுக்கு பார்த்தீங்களா, பலகை தான் போட்டிருக்காங்க. தெரியும்னு நினைக்கிறேன். மேலுக்கு பலகை, ஃப்ளேட்டெல்லாம் இல்லை. அநேகமாக இது கொஞ்சம் பழைய கால பில்டிங்காக இருக்கும். மேலே ஏறி பார்ப்போம் வாங்க. முதல் ஒருத்தன் கூட அனுமதி இல்லாமல் இங்கே வரையில்லை. இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸை மாற்றினபடியாக வரலாம். முதல் செக்யூரிட்டியாக இங்கே போலீஸ் தான் நிற்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வேற ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக செக்யூரிட்டி ஆட்கள் போட்டிருக்காங்க என்று நினைக்கேன்.
எவ்வளோ ஒரு ஒரு பிரிவுக்கும் ஒரு இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? முதல் இதான் முதல் மாவட்ட செயலகம். ஏன்னா நான் முதல் ஒரு காலம் வந்ததில்லை இங்கே. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றின அப்புறம் வந்திருக்கேன். நான் மெயினாக இதுக்கு ஏற வந்து ஏன்னா இதுக்கெல்லாம் கீழே ஃப்ளைட் போட்டு கான்கிரீட் போட்டு அந்த இதை கட்டியிருக்காங்க, பில்டிங் மாதிரி நம்மள கட்டிருக்காங்க. அங்கே ஃப்ளைட் அப்படி இல்லை, அங்கே எப்படி போட்டிருக்காங்கன்னா பலகை. நான் அங்கே மெயினாக போகணும். ஆனால் நம்ம ஏறிது போக்களோட இது தெரியா பார்ப்போம். இப்போ நான் மேலே நிற்கேன். மேலேண்டா ஒரு ஃப்ளோர் மேலே ஏறித்து நிற்கேன். கீழே நின்று ஒரு ஃப்ளோர் மேலே ஏறித்து வந்து நிற்கேன். மேலே ஏறி பார்க்கலாம் ஓட்டும். இந்த இடத்த ஏறினமே அந்த பில்டிங் போகிறதுக்கு வாங்க, அந்த பில்டிங் போவோம். ஆனால் ஏமா முதல் இதுக்கு இங்கே யாரையுமே ஏற விட்டுருக்க மாட்டாங்க. ஏண்டா பார்த்தாலே லைட்டாக பயம் வருது. பாருங்க, பார்த்தீங்களா? உடையுது தெரியா? உடையுதே தெரியா? ஆனால் இதில் ஏறுற சேஃப்டி இல்லை யாருக்கும், எனக்கும் தான் எல்லாருக்கும் தான். நான் இந்த ஆணி வச்சிருக்கேன், ஆணி அடிச்சிருக்கேன், ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்க ஆணி. அதில் காலை வச்சு வச்சு போகிறேன். தூணை மாட்டிங்களா? அந்த தூணுக்கும் இவங்க கடிச்சிருக்கிற பலகைக்கும் சேஃப் இல்லை, அன்சேஃப். அதனால நான் எப்படியாச்சும் இறங்கிட்டு வந்த வழியால் ஓட போகிறேன். வந்த வழியால் ஓடுறது தான் நல்லது. ஏன்னா பலகை கொஞ்சம் ஆட்டம் கொடுக்குது, அதனால இறங்கிட்டு போகிறது கொஞ்சம் நல்லதாக போயிட்டு. பார்ப்போம். இறங்கியாச்சு, இறங்கியாச்சு. நம்ம மேலே இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம முக்கியமானது பார்க்குறேன்னா கீழே இறங்கிட்டு அவுட் சைட் போகணும். வாங்க அவுட் சைட் போவோம். வந்த வழி தான் ஸ்டெப்பால் இறங்கிட்டு. ஸோ நம்ம ஏன் அவுட் சைட் போகணும்? ஆனால் எப்படி வழி எங்கே இருக்குன்னு நினைக்க தெரியல. பார்ப்போம். இப்போ அந்த ரெண்டு மூணு அக்காக்கள் வந்தவங்க அந்த சைடு தான் வந்தவங்க, அதெல்லாம் போய் பார்ப்போம். முதல்ல இந்த இடம் எவ்வளோ இதாக பரபரப்பாக இதாக இருந்தீங்க, எவ்வளோ பிஸியாக இருந்தீங்க இந்த இடம். இன்றைக்கு ஒரு அமைதியாக குருவிகள் சத்தம் மட்டும் தான் கேட்குது. முதல்ல இந்த சத்தமே கேட்டுக்காது. மாவட்ட செயலகம் மட்டும் அவ்வளோ பிஸியாக இருந்திருக்குன்னு தெரியும் தானே நமக்கு. படி அங்கே இருக்கு, முன்னுக்கு இருக்கு படி. நான் அதால் சுற்றி திரும்பிட்டு வரேன். இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அங்கே இங்கே நான் போகிறது தேவையில்லை. நான் டேரெக்டாக அந்த அறைக்கு தான் பாருங்க காட்டுறேன். அந்த அறைக்கு தனி அந்த வழியால் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து விநாயகர் கோயில் அங்கே இருக்கு. விநாயகர் கோயில் வந்து அப்படி அந்த பில்டிங்கில் ஏறி தெரிஞ்சு விட்டு வந்தேன்னா, ஆனால் மெயினாக பார்த்தீங்களா வழி அந்த சைட்டு இருந்து அதான் என்ட்ரி கேட். அங்கால இருந்து அப்படியே போயிருந்தீங்கன்னா அங்கால அந்த பில்டிங்லாம் பார்த்துட்டு அப்புறம் இதால் வந்தீங்கன்னா மெயினாக பார்க்க வந்ததை பார்க்கலாம். மெயினாக பார்க்க வந்தது இங்கே வாங்க போய் பார்ப்போம்.
மேல் பக்கத்துக்கும் ஒரு ரூமாக எடுத்து ஒரு ஆஃபீஸ் ரூமாக வச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க வியூ. இதான் ஒல்லாந்தர் கோட்டை. ஆனால் பாருங்க, இந்த இடம் எவ்வளோக்கு நல்லா இருக்குண்டா பாருங்க. வியூ பண்ண செம்மைங்க. இது ஒரு ஓடமை வச்சிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கு அதில் மெயின் வியூ. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஆனால் அது இந்த இடத்துல பீரங்கி இருக்கு. நம்மட வேலையில் நம்மட வேலை தான். இந்த இடம் எவ்வளோக்கு வரலாற்றுக்கான இடமா இருந்தும், அடுத்தது எவ்வளோத்துக்கு ஒரு அரசாங்க ஒரு மாவட்ட செயலகமாக இருந்தாலும், ஆனால் செஞ்சிருக்காங்க வேலையை காட்டு. பார்த்தீங்களா? அவங்களோட லவ் லெவலாக இருக்கு இந்த இடம். சட்டப்படியாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், ஒரு பெஸ்ட்டு அனுபவமாக இருக்குது இந்த இடத்துக்கு நான்லாம் வந்து விசிட் பண்ணுறது பெஸ்ட் ஒரு அனுபவமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே நான் இப்போ இது வரைக்குமே நான் இப்படி இந்த Batticaloaக்குள்ள வந்து இந்த ரோட்டில் இருந்து நான் பார்த்துட்டு போயிருக்கேன். அடுத்து நமக்கு இந்த வாரத்துக்கு ஒரு வேலை இல்லை. மெயினாக ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தால் தான் முதல் வரலாம். இப்போ ஒரு விசிட்டிங்கான ஒரு இடமா, ஒரு பார்வைக்கான ஒரு இடமா மாற்றின அப்புறம் தான் மேலே ஏறலாம், ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தீங்களா? பீரங்கிலாம் வச்சிருக்காங்க. வெடி, ஆத்தல் வெடிங்க. ஒல்லாந்தர் கோட்டைக்கு வரலாறுக்கான இடம் தான் இதெல்லாம். பார்த்தீங்களா? பீரங்கி. நான் நம்மளோட ரெண்டு லைஃப்பில் இப்போ பெஸ்ட்டு பார்க்குது பீரங்கி பெஸ்ட்டு. இது சீமெந்தால கட்டலை, இது கல்லால் கட்டலை, இது ஃபுல்லாக இரும்பு. ஏன்னா செம்ம வெயிட், அசையுதே இல்லை. இது எப்படி எனக்கு இதெல்லாம் வரலாறுங்க. இதான் ஹிஸ்டரியை படிக்கிறாங்க. நமக்கும் படிப்புக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் சொல்கிறேன். இது ஒல்லாந்தர் கோட்டை தான். இந்த இடத்துல முன்னுக்கு என்ட்ரிலே முன்னுக்கு மெப் போட்டிருக்காங்க. அந்த மெப்பை நான் இடத்த போடுறேன். அந்த மெப்பில் இருக்கிற மாதிரியே இது அப்படியே இருக்கு பாருங்க. இந்த இடம் அந்த ஒரு லைன் இருக்கு, அந்த லைட் ஒரு அந்த அங்கே ஒரு இடம் இருக்கு அதே மாதிரி. ஆனால் பீரங்கி படத்தை மட்டும் தான் இருக்கு, ஒரு பீரங்கி தான் இருக்கு. முன்னுக்கு ரெண்டு பீரங்கி இருக்கு. இதெல்லாம் ஒரு குகை தான், இதெல்லாம் ஒரு இடம் தான். பார்த்தீங்களா? நான் கல்லடி பாலம் கல்லடி பாலம் எனக்கு கூடிய எடுத்து போட்டிருக்கேன். That's all. அதான் கல்லடி பாலம். பார்த்தீங்களா கல்லடி பாலத்தை? செம்ம ஒல்லாந்தர் ஆட்சிங்க இதெல்லாம். பாருங்க, இது இந்த அருகே தானே இந்த இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு துறைமுகம். அதாச்சும் இப்போ அந்த பெரிய பெரிய போட்டெலாம் கொண்டு வந்து அடித்து இடத்த வந்தால் நிப்பாட்டுவாங்க. இடத்த வந்து அடிச்சு தான் மர சாமான்லாம் ஏற்றுமதி ஆக்கி அப்படி இப்படி. இது பெரிய வரலாறு இருக்கு, நமக்கு தெரியாது. பாரு பாரு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு ஒரு குகைக்குள்ள ஒன்று ஒன்று, ஒரு குகைக்குள்ள ஒன்று ஒன்று. குகைக்குள்ள நம்ம கிளம்பிட்டு வரேன். நம்ம அங்காளையும் இருக்கு, அங்காளையும் பாருங்க. இப்போ நான் ஏறிட்டு வந்த உடனே பீரங்கியை பார்க்க பீரங்கியில் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டு, அதனால பீரங்கியில் நின்றுட்டு அங்காள எடுப்போம் வாங்க. பாருங்க காய்ஸ், இது நான் ஒரு போர்டரில் எடுத்து நிற்க, இந்த கட்டில் எடுத்து நிற்கிறமே, இந்த தொங்கல் கட்டில் எடுத்து நிற்கிறேன். ஆனால் கணக்கே பேர் இந்த மொக்குத்தனமாக விளையாடாதீங்க தயவு செய்து. நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே ஏறி நின்று விளையாடுறேன். பார்த்தீங்களா?
எப்படி இருக்கின்றது. அங்காலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இது ஒரு துறைமுகம். அதாச்சும் அங்கால கடலால் கப்பல்லாம் வந்து ஒல்லாந்தர் ஆட்சி தானே. அப்படி இதில் வரலாறு பெருசு. நம்ம வரலாறு கடும் பெருசு. ஏன்னா நமக்கு இதில் வரலாறு தெரியா. ஏன்னா ஒரு துறைமுகம், அடுத்த போட் அடித்து அந்த முன்னுக்கு இருக்கு கப்பல் எல்லாம் வந்து நின்று அதில் இருந்து சாமான்லாம் எடுத்து இங்கே வேலைக்குரிய சாமான்லாம் எடுத்து செய்கிறவங்க. இதில் வரலாறு பெருசுங்க. இதில் நமக்கு வரலாறுலாம் படிக்கிற அளவுக்குலாம் இல்லை. தேவைப்பட்டீங்கன்னா படிப்போம், தேவைப்படுற அவசியம் இல்லை. என்ன இருக்கு அடுத்த ஒரு இது ஒன்று இருக்கு தனி, அதே மாதிரி அங்கேயும் இருக்கு. நம்ம அங்கேயும் போவோம். எப்படிலாம் செய்யலுமோ அந்த காலத்திலே செஞ்சு வச்சுக்காங்க. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான் பயங்கரம். பாருங்க, இது இப்போ போடுறாங்க guys. இப்போ போட்டு கல் போயிட்டு எடுக்காங்க. ஆனால் இந்த கல்லெல்லாம் அங்கே சைடில் கிடக்கு, அந்த கிடக்கு பார்த்தீங்களா? போட்டு பதிச்சு எடுக்காங்க வழி மாதிரி. டூரிஸ்டாக மாற்றின அப்புறம் தான் நிறைய இடத்த நிறைய வேலை செய்கிறாங்க இங்கே. பார்த்தீங்களா எவ்வளோ கிரிக்கெட் இடம். இதில் ஃபுல் மெப்பே முன்னுக்கு என்ட்ரிக்கு போட்டிருக்காங்க. இந்த புக் மாதிரி ஒன்று விரிச்சு அதில் என்ட்ரிக்கு போட்டிருக்காங்க. இதில் ஏறுவோம் வாங்க. Batticaloa இருந்து இந்த சைடு வரல, அந்த சைடு பாலத்தை தாண்டி வந்தால் தான் இந்த சைடு வரலாம். இப்படிலாம் கட்டி முதல் வாட்ச் பண்ணிக்காங்க ஆட்களை. எவ எங்கே போகிறான், எவ எங்கே இருந்து என்னென்ன வருதுண்டு பார்த்தீங்களா? இந்த பில்டிங்கில் நான் ஏறி தெரிஞ்சு அதெல்லாம் ஏறி தெரிஞ்சாச்சு. நம்ம இன்னக்கும் இந்த இடம் இன்னும் முடியலைங்க. இப்போ ஒரு ரவுண்ட் அடித்து வந்துட்டேன். இதெல்லாம் முதல் கட்டப்பட்ட பிரிட்டிஷ் ஒல்லாந்தர் காலத்தில் இதெல்லாம் கட்டப்பட்டது. இதெல்லாம் பூசிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பூசிருப்பாங்க நினைக்கிறேன் அநேகமாக. ஏண்டா இந்த நான் போகிற நடந்து போகிற ஸ்டெப் கூட இப்போ தான் போட்டு செஞ்சு வராங்க. முதல் இதுக்கெல்லாம் அலோட் ஆனது தெரியல, ஆனால் இப்போ ஃபுல் அலோட். முதல் கச்சேரியாக இருந்தது, எனக்கு சொல்லி மாவட்ட செயலகமாக இருந்தது. அதனால் முதல் இதுக்கெல்லாம் அலோட்டான்னு தெரியல. இப்போ ஃபுல் அலோட். நம்ம இப்போ பையன் எல்லாமே படியாக தெரியலாம். இப்போ இங்கே பாருங்க, இவங்கள முன்னெச்சரிக்கை. முன்பக்கம் மட்டும்தான் பீரங்கி வச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்த அப்புறம் தான் இந்த சைடில் ஒரு ஒரு இதை பார்த்தீங்கன்னா இது நாலு மூலையிலும் இருக்கு, அந்த மூலையிலும் இருக்கு, அந்த சைட்லையும் இருக்கு, அங்கால சைட்லையும் இருக்கு. ஸோ இந்த சைடு பார்ப்போம் வாங்க. ஆனால் ஏறுற அளவுக்கு இல்லைங்க இது. இதில் ஏறுற அளவுக்குலாம் இல்லை, இது புத்தெல்லாம் கட்டி இருக்கு. ஸோ நம்ம அங்கால சைட் போய் அதில் ஏறுவோம் வாங்க. இந்த சைட் போனோம்டா இந்த இடம் முடியுது, சரியா? அந்த சைட் போனோம்டா இந்த இடம் முடியுது. இந்த இங்கே வேறு எதுவுமே இல்லை. நடுவில் இருந்த நடுவில் தான், அதாவது இந்த ஒல்லாந்தர் ஹோட்டலுக்கு தானே இந்த ஹோட்டல் ஃபுல்லாக ரவுண்ட் கட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி அதில் மெப்பு முன்னுக்கு இருக்கு. மெப்பை காட்டி போட்டால் மேபி இஞ்சால வரும், மேபி இல்லை கன்ஃபார்ம் மெப்பை காட்டி போட்டு தான் இஞ்சால பக்கம் வரும். அந்த மெப்பை வேணும்னா பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் நடுவில் ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருந்தது. அந்த இடத்த இவங்க அந்த பில்டிங் கட்டி எடுத்தாங்களா இல்லை முதல் இருந்ததான்னு எனக்கு தெரியல. பட் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அநேகமாக நான் நினைக்கிறேன் இதெல்லாம் முதல் இவங்க கட்டிருக்காங்க. 2014ல இவங்க கட்டி அதில் வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ண அப்புறம் தான் இவங்க இந்த இடத்துக்கு வந்து மாவட்ட செயலகமாக வச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு முதல்லாம் ஒரு ஒரு வேலையாக செஞ்சு செஞ்சு அவங்க ஒரு ஒரு ஆட்சியில் இருந்து கணக்கு ஆங்கிலேயர்ல இருந்து சிங்களவர்கள் அப்படி இப்படி கணக்கு ஆட்சியெல்லாம் செஞ்சு நடந்து பெரிய வரலாறு. இதில் வரலாறு அண்ணன் நான் வரலாறு போட்டிருக்காங்க, நமக்கு தெரியாத மொழியில் போட்டிருக்காங்க, இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, தமிழில் போட்டிருந்தாங்க நல்லா இருக்கும். இனி போடுவாங்க தமிழில், ஏண்டா எல்லாரும் வந்து போகிறது தமிழ்லையும் போட்டு சிங்களத்தில் போடுவாங்க, மூன்று மொழியிலையும் போடுவாங்க, தமிழ், சிங்களம், இங்கிலீஷ். முக்கியமான மொழி அவ்வளோதான் நம்ம நாட்டுக்கு, ஸ்ரீலங்கா நாட்டுக்கு. காட்டுறோம் வாங்க. இப்படிலாம் இருக்கீங்க இந்த இடத்துல. ஆனால் பார்த்து பழைய இதெல்லாம் எடுத்துடுற கொஞ்சம் பார்த்து, என்ன பழசி உடஞ்சா உடஞ்சிடும். நான் அடுத்து ஏறேன்னா அது ஸ்லாகை போட்டது, பிளேட் போட்டு ஸ்லாக் நினச்சி ஏறேன். நான் மேலே ஏற படபடன்னு ஆடத்தான் இறங்கிட்டு ஓடி வந்துட்டேன். இந்த ஆறு இதொண்டு போட்டிருக்காங்க, போய் பார்ப்போம் வாங்க. செக்கிங் பாயிண்ட் பாய் நாலு மூலைக்கு ஒரு ஒரு கூட ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே ஒன்று வச்சிருக்காங்க, அதை போய் பார்ப்போம். இந்த ஒன்று வச்சிருக்காங்க. என்ட்ரி கேட்டு தான் இப்படியே போனீங்கடா. அதால் வந்தீங்கன்னா சரி. அடுத்து பீரங்கி வச்சுருக்காங்க, அடுத்தது அந்த முன்பு வச்சுருக்காங்க, இதில் ஹிஸ்ட்ரியை வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து வந்தோம்டா உள்ளே வந்து சேரலாம். உள்ளே வந்து சேர்ந்தீங்கன்னா இந்த வியூவை ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த சைடு தான், அந்த சைடு தாங்க செம்மையாக இருக்கும், வேறு லெவல். அந்த சைட்லாம் நாலு மூலைக்கும் இப்படி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கால சைட்லையும் இருக்கு, அந்த சைடில் இருக்கு, வளைச்சு நாலு மூலையிலையும் வச்சுருக்காங்க. ஓகே, இறங்கும் பெஸ்ட்டு. அந்த வழியால் இறங்கிட்டு போயிடணும். பார்ப்போம் எங்கள் சைட்லேயும்.
சைட்லாம் எதுவுமே இல்லை. இந்த ஆக மொத்தத்தில் இந்த சைடில் உள்பக்கத்தில் டோட்டல் ஒரு 5 பில்டிங் தான் இருக்குது. 5 பில்டிங்லாம் முதல் மாவட்ட செயலகம் நடந்திருக்கு. மாவட்ட செயலகத்துக்குரிய பிரிவுகள் அந்த ஒரு ஒரு வேலைக்கான இடம் அந்த 5 பில்டிங்கில் இருந்து இப்போ மாவட்ட செயலகம் இங்கே இல்லை, சுவிஸ் கிராமம் உண்டு அங்கே இருக்கு, அங்கே மாற்றிட்டாங்க அந்த இடத்த. ஸோ இது இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த பக்கம் எதுவுமே இல்லை, இந்த பக்கம் இவ்வளவு தான் பில்டிங் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பெஸ்ட்டு அவுட் சைட் போங்க. அவுட் சைட் போனால் தான் இதில் வியூ எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்தேன்னா இப்போ வெளியில் போயிட்டு வெளி சைட் வியூவை காட்டு பாருங்க. இவ்வளோதாங்க இந்த இடம். ஆனால் சத்தப்படி இல்லை, செம்ம இடம். மேலே நான் ஏறி பார்த்தேன், மேலே ஏறி பார்த்தது எனக்கு ஓகே. ஆனால் அந்த சைட் போய் நின்று பார்த்தேங்க, அந்த சைட் போய் நின்று பார்த்தேன்னா செம்ம வியூ. இதான் என்ட்ரி கேட் பார்த்தீங்களா? என்ட்ரி கேட் இதான். அடுத்தான் இந்த இதெல்லாம் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஒரு பீரங்கி இருக்கு, இந்த ஒரு பீரங்கி இருக்கு. இப்போ நான் இடத்த வந்ததில் எல்லா இடத்தையும் பார்த்துட்டேன், எல்லா இடத்தையும் ஏறி நின்று எல்லாத்தையும் படியாக பார்த்து கிட்டத்தில் போய் பார்த்துட்டேன். மெயினாக பார்க்காத இடம்டா இந்த இடம் தான். இந்த இடத்தெல்லாம் முதல்ல எல்லாமே நடந்தது. எல்லாமேண்டா இவங்க கப்பலால் வந்து இடத்த நிப்பாட்டி தானாம். இந்த இதெல்லாம் தான் சாமான் எடுத்து மேலே அப்படி பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் வேலை நடந்துக்கு இடத்த நின்று தான். இந்த பாலம் மட்டும் தாப்பமாண்டு கேட்டுறாங்க. இந்த பாலம் செம்ம தாப்பம், இந்த தண்ணியெல்லாம் சரியான தாப்பம். இடத்தெல்லாம் இருந்துட்டு சும்மா அப்படி ஆடாங்கி திட்டுட்டு இருந்துட்டு நாட்டு வேலை எதுவும் வைக்காதீங்க, தள்ளி நின்றே பார்த்துட்டு அப்படியோ பின்பக்கம் போனீங்கன்னா ஓகே. ஸோ இந்த இடம் அவ்வளோதான் பாருங்க, இவ்வளவுதான் இந்த இடம். எனக்கு தான் இந்த சைடு தாங்க செம்ம ஃபீல். ஆனால் நல்லா இருந்தது. இடத்து போய் ஏறி நின்று பார்த்து இந்த சைட் வியூவெல்லாம் பார்த்தேன், வேற லெவல். அதே மாதிரி இருக்கு அந்த இடம். இந்த சைட்லையும் பாருங்க, அடுத்து அங்கால சைட் ஒன்று இருக்கு பாருங்க. வேற எதுவுமே இல்லை. அங்கால சைட்லாம் நமக்கு நம்மளோட ஊர் பக்கம் தான். ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ இந்த இடத்துல எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இந்த இடத்துல இப்போ இந்த இடம் எப்போ ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா 1665இல் இந்த இடம் ஸ்டார்டிங் ஆகி அப்படி ஒல்லாந்தர் ஆட்சியில இருந்து அப்படி ஆங்கில ஆட்சி மாறி அப்படி கணக்கு வரலாறு இருக்கு. அடுத்த முன்னுக்கு போட்டிருக்காங்க. அந்த அப்படிலாம் மாறி கடைசியாக இது ஒரு மாவட்ட செயலகமாக மாறினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014இல் ஒரு மாவட்ட செயலகமாக மாற்றி 2025இல் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிருக்கு இந்த இடம். ஸோ இந்த இடத்த யாருனாலும் வரலாம், யாருனாலும் போகலாம். என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே இல்லை, நமக்கு ஃப்ரீ தான். ஸோ வாங்க, இந்த இடத்துல batticaloa districtல இருந்தால் வாங்க. இது batticaloa districtல இருக்கிற ஒரு இடம் தான். ஒல்லாந்தர் கோட்டைன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். முதல் மாவட்ட செயலகமாக இருந்தது, இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிடுது. ஒரு வரலாறுக்கான ஒரு இடம் தான். ஸோ நம்மளோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்கடா, நான் ஜுவாரி வினோத் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys, bye.